கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மத்தேயு பதினான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனம். காற்று பலமாயிருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அநேக முறை நாம் இந்த வார்த்தையை தியானித்திருக்கிறோம். அதாவது பேதுரு ஆண்டவரை பார்த்து நடந்தவரை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, மூழ்கி போகவில்லை. எப்பொழுது அவன் அலைகளை பார்க்க ஆரம்பித்தானோ அவன் மூழ்கத் தொடங்கினான் என்று தியானித்திருக்கிறோம். இன்றைக்கும் சற்று வித்தியாசமாக ஆண்டவன் நம்மோடு கூட பேசவிருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு அமிழ்ந்து போகிறான் என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அமிழ்ந்து போகையில் அவன் என்ன செய்திருக்க வேண்டும் என்பதை சற்று யோசித்து பாருங்கள். ஏனென்றால் அவன் பிறந்ததிலிருந்தே மீன் பிடிக்கிறவனாய் காணப்பட்டான். அப்படி மீன் பிடிக்கிறவனுக்கு நீச்சல் நன்றாக தெரியும். ஆனால் அவன் அமிழ்ந்து போகையில் தன்னுடைய திறமையையோ அல்லது அனுபவத்தையோ எதையுமே உபயோகிக்கவில்லை. மாறாக அர்ப்பணிக்கிறான். பாருங்கள், ஆண்டவரே நீர்தான் என்னை ரட்சிக்க வேண்டும் என்று அர்ப்பணிப்பதை பாருங்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, நாமும் இப்படிப்பட்ட சூழ்நிலையின் வழியாய் கடந்து வரும்போது நம்முடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள், போராட்டங்கள் காற்றாய் பலமாய் அடி அடிக்கிற வேளையில் நாம் நம்முடைய திறமையையோ அல்லது அனுபவத்தையோ மற்ற எதையும் உபயோகிக்காமல் ஆண்டவரே நீர்தான் எல்லாம் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அர்ப்பணிக்க ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் நம் பரம தகப்பன் நம்மை கையில் எடுக்க போதுமானவராயிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவஜனமே, அன்றைக்கு ஒருவேளை பேதுரு சீஷர்களையோ அல்லது மீன் பிடிக்கிறவர்களையோ உதவிக்கு அழைத்திருந்திருப்பான் என்று சொன்னால் அவர்கள் என்ன சொல்லி இருப்பார்கள் என்றால் அவனை குற்றப்படுத்தி தான் இருப்பார்கள். ஏன் நீ அவரை நம்பி நீ கடலின் மேல் நடந்து போனாய், உனக்கு ஏன் வேண்டாத வேலை என்று அவனை குற்றப்படுத்தி இருப்பார்களே தவிர யாரும் கை கொடுத்து தூக்கி இருக்க மாட்டார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை தூக்கி விடுகிறார் பாருங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இதுதான் உலகத்தின் அன்புக்கும் உன்னத அன்புக்கும் உள்ள வித்தியாசம். நாம் அமிழ்ந்து போகிற வேளையில் சுற்றி இருக்கிறவர்கள் நம்மை குற்றப்படுத்துவார்கள், காயப்படுத்துவார்கள். யோபுவை எடுத்துக் கொள்ளுங்கள். அவனுக்கு வியாதி பலவீனம் வந்த போது ஒருவர் கூட வந்து பார்த்து கொள்ளலாம் விடு, நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லவில்லை. மாறாக அவனை குற்றப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள்.
அவனுடைய சூழ்நிலைகளை பார்த்து இறங்கி வந்து அவனை ஆசீர்வதித்தார். எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கு நீங்களும் உங்களுடைய பிரச்சனையில் போராட்டங்களில் அமிழ்ந்து போய் கொண்டிருக்கிறேனே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? ஒருவேளை இந்த பத்து மாசத்தில் என்னுடைய அனுபவத்தை முயற்சித்து பார்த்து விட்டேன், என்னுடைய திறமையை முயற்சித்து பார்த்து விட்டேன், ஒன்றுமே நடக்கவில்லை என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? பரவாயில்லை, திறமை அனுபவம் எல்லாம் வீண்தான். ஆண்டவருக்கு முன்பாக உங்களை அர்ப்பணிப்பீர்கள் என்று சொன்னால் அவர் உங்கள் கரத்தை பிடித்து தூக்க போதுமானவர். உங்களுடைய சூழ்நிலைகளை கண்டு மனுஷர்கள் உங்களை குற்றப்படுத்தலாம், இன்னும் உங்களை அமிழ்த்து போகத்தக்கதான வார்த்தைகளை பேசலாம். ஆனால் உன்னத தேவன் தம் கரத்தை பிடித்து தூக்க அவர் வல்லமை உள்ளவர். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.